அன்புள்ள பெரியோர்களே தாய்மார்களே அன்பர்கள் ஞானிகள் அவருடைய பாடல்களை பாராயணம் செய்தார்கள் மலேசிய அன்பர் ஆனந்தன் அவர்களும் தம்முடைய அனுபவத்தை சொன்னார்கள் நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம் நோக்கம் முதுபெர் ஞானிகளே வணங்க வேண்டும் அவர் ஆசி பெற வேண்டும் ஏன் ஆசி பெற வேண்டும் இல்லற நல்லபடி இருக்க வேண்டும் தொட்டது தொடங்க வேண்டும் வறுமை இல்லாத வாழ்வு நோய் இல்லாத வாழ்வு வேண்டும் அறிவு வேண்டும் சிறந்த அறிவு வேண்டும் அடுத்து அவர்கள் ஆசி வேண்டும் அது அது முன்னமே இல்லறம் நல்லபடி இருக்க சொன்னோம் மீண்டும் மீண்டும் ஆட்சி பெறுவது எதுக்குன்னு கேட்டான் ஞானம் பெறுவதற்கு ஞானம் இல்லை என்னன்னு கேட்டான் மரணம் இல்ல பெருவாள் பெறுவதுன்னா மரணம் இல்லை என்ன வேணும்னா அவங்க ஆசி வேண்டும் அவங்க ஆசி என்ன செய்யும் இப்போ மாணிக்கவாசம் இருக்கிறார் தாய்மணசாமி இருக்கிறார் திருஞான சம்பந்தம் இருக்கிறார் ராமலிங்க சாமி திருமூலர் இவர் தினம் பூஜைத்தால் என்ன ஏற்படும்னா சிறந்த அறிவு வரும் அந்த அறிவு என்ன செய்யும் நாம் யார் ஏன் நம்ம நாம் எப்படி பிறந்தோம் நாம் பிறப்பதற்கு காரணம் என்ன ஏன் பசி வந்தது ஏன் காமம் வந்தது ஏன் முதுமை வந்தது ஏன் நோய் வந்தது ஏன் சாகனம்னா இதை பற்றி கட சாதாரண மணிக்கு தெரியாது ஏதோ பிறந்தான் பிறக்கின்றான் பசித்தா சாப்பிடுகின்றான் திருமணம் செய்கிறான் பிள்ளை ஒட்டி பெற்று எடுக்கிறான் நோய் வந்தால் சாகிறான் அது அலல்படுவான் இப்போ ஏன் சாக வேண்டும் இப்போ ஞானிகள் சாக மாட்டார்கள் என்ன காரணம் உடம்பை பற்றி அறிந்தார்கள் உடம்பை பற்றி அறிந்து உடம்பை பற்றி அறிகின்ற அறிவு வந்தால் உயிரை பற்றி அறிவான் உயிருக்கும் உடம்புக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்குது உடம்புக்கும் இருக்க சம்பந்தமே தொடர்பு இல்லை ஞானி என்ன செய்கிறார்கள் அதை ஒன்றுபடுத்துகிறார்கள் உடம்பையும் உயிரையும் ஒன்றுபடுத்துகிறார்கள் அது என்ன செய்கிறார்கள் ஓடுகின்ற மூச்சிக்காற்றை இருபத்தோராயிரத்தி ஆனூறு வரை வந்து போகின்ற காற்றை ஸ்தம்பித்து இழுத்து வினாத்தனை நிமிர்ந்திருந்து வயிற்றில் உணவு இல்லாமல் பழைய உணவு இல்லாமல் மலர்ச்சிக்கல்லாத சமயத்தில் வினாத்தன் நிமிர்ந்து மூச்சு காற்றை உள்ளே இழுப்பார்கள் இழுத்தல் ரெண்டு பக்கம் சுவாசம் வரும் அதுக்கு தீர்மடை தேவன் சொல்லுவார் ஏற்றி இறைக்கு இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் இல்லை காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் கூறியதே ரெண்டு பக்கம் சுவாசம் வரும் ஸ்தம்பித்தால் நிறுத்தினால் உள்ளே காற்றை ஸ்தம்பித்தால் நிறுத்தி ரெண்டு பக்கம் சுவாசம் வரும் ரெண்டு பக்கம் சுவாசம் வரும்போது அந்த காற்றை என்ன செய்வான் பொறுமத்தி செலுத்தி விடுவான் இவன் செலுத்த முடியாது ஞானித்துவான் அப்படி செலுத்தப்பட்ட காற்று அது நிலை என்றும் வாசி வசப்படுதல் என்றும் அதுவே ஞானமாகும் இது இந்த வாய்ப்பை ஞானிகள் ஆசி இல்லாமல் செய்ய முடியாது அப்போ தினம் பூஜை செய்கிறான் ஆசானாக திருமலை தேவரையாக ராமலிங்க சாமியை வணங்கிட்டே இருக்கிறான் வணங்கினால் முத அவன் என்ன வேண்டுகோள்னு கேட்பான் சராசரி மனிதன் போட்டு கேட்கின்றானா அல்லது சராசரி மனிதன் செல்வம் பெருக வேண்டும் பிள்ளைகள் படிக்க வேண்டும் தொட்டது தொடங்க வேண்டும் யா கட்டம் நடக்கணும் யாவா நடக்கணும்னு சொல்லிகிட்டு இருப்பான் இது சராசரி மனுஷன் கேட்கறது ஆனால் கேட்க வேண்டியது என்ன என்று நாங்கள் சொல்ல வேண்டும் அப்போ எல்லாம் சரியாக எங்களுக்கு மரண இல்லாத வாழ்வு இருக்க வேண்டும் நோய் இல்லாத வாழ்வு இருக்க வேண்டும் மன அமைதி கெடாவது இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறோம் அடுத்து என்ன கேட்கணும் இனி சாக்கக்கூடாது இனி நான் பிறக்கக்கூடாது மறுபடியும் ஒரு பெண்ணுடைய கருப்பத்துக்கு நான் போகக்கூடாது அதுக்கு நீ தான் அருள் சின் ஐயோ அப்பா பெரிய வேண்டுகோள் ஒன்றால் முடியாதே கேட்கலையே நாங்கள் நீ பெற்றது தானே நீ பெறாத ஒன்றை நான் கேட்கவில்லை நீ பெற்றிருக்கின்றாய் இந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றாய் எங்களுக்கு அந்த வாய்ப்பு கூடுண்டு சரி முன்வனை இருக்கே முன்வனை மன தடுமாட்டம் இருக்கே ஒரு பக்கம் காமை வெறி ஒரு பக்கம் பிரச்சனைகள் தாங்க முடியல முன்வனே இருக்குதா இனையா முன்வனை இருக்கு என்பது யானும் அறிவோம் நீர் மறிந்திருக்கேன்னு யாம் அறிந்திருக்கிறேன் நான் இப்போ நீ எப்படி யார் கேட்கலான் கேட்கின்றேன் நீர் பெற்ற அந்த பெரும் பாக்கியத்தை அந்த பெரும் பேரை அடியேன் பெற்றுக்கொள்ள வேன்னு கேட்டான் நியாயமான வேண்டுகோள் தான் ஒவ்வொருவரும் கேட்கல கேட்காது விஷயம் என்பவர் தான் கேட்பார்கள் அப்போ அடி எனக்கு ஞான சேர்த்தீங்கன்னு கேட்கிறார்கள் அப்போ என்ன செய்வார்கள் ஞானம் என்பதே காற்றை மூச்சு காற்றாக உயிரை இந்த உடம்பு மூச்சு காற்றாக உயிரை ஒன்று விடுத்தல் வேண்டும் உடம்போடு சேர்த்தல் வேண்டும் உடம்பு அதான் உடம்பையும் உயிரையும் சேர்க்க வேண்டும் சொல்லுவோம் அப்போ சேர்ப்பது தான் இடைசமான சேர்த்து கொண்டால் அப்போ ரெண்டு பக்கம் சுவாசம் சேர்ப்பது தான் சமனாக சேர்த்து கொண்டால் சிவ சிவா சொல்லர் இது சேலைதானர் திருமலை தேவர் சொல்லார் அப்போ சேர்க்க வேண்டும் உடம்பையும் உயிரையும் ஒருநிலைப்படுத்த வேண்டும் ஸ்தெராசமனை போட்டுக்கணும் இதை ஆசான் செய்து தருவார் எப்போது செய்து தருவார் எந்த அளவுக்கு நீ தியாகம் செய்யோ எந்த அளவுக்கு நீ வந்து உயிரினங்களுக்கு உயிரினங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாவலாக இருக்கின்றையோ அந்த அளவுக்கு உனக்கு அருள் செய்வார் ஏன் உயிரினங்களுக்கு பாதுகாப்பாக இல்லைன்னா ஏன் அருள் செய்யக்கூடாதுன்னு கேட்டான் அப்படி இல்லை எல்லாம் உள்ள இயற்கை கடவுள் கிடைக்கப்பட்ட உயிரினங்களுக்கு எந்த அளவுக்கு நீ பருவி காட்டுகின்றாயோ எல்லா உயிர்களும் எண்ணில் கடை எண்பத்தி நான்கு தீவராட்சிகள் வேண்டாயம் மனித வர்க்கத்துக்கு மனித வர்க்கம் நீ இவன் நல்லவன் இவன் நீடு வாழ வேண்டும் இவன் நல்லவன் இவன் நீடு வாழ வேண்டும் என்று எல்லா உயிரும் அனமார வாழ்த்தினால் அன்றி நாங்கள் உனக்கு அருள் செய்ய முடியாது அந்த வாழ்த்து ஏன் பிறணும் உன் ஆசி இருந்தால் போதாதான் அப்படி இல்லைப்பா பல உயிரினும் மனமார வாழ்த்தணும் முன் ஜென்மத்தில் பல உயிர்களுக்கு பொருள் வெறியாலும் காமத்தாலும் யானென்ற திருவத்தாலும் அல்படையாலும் உத்தியோகத்தர உத்தியோகத்தாலும் அறியாமையாலும் மூர்க்கத்தனத்தாலும் பல உயிர்களுக்கு நீ அல செய்திருக்கிறாய் தான் உனக்கு வ வரும் அறியாய் உண்டு பண்ணி மூடத்தனம் மூர்க்கத்தனத்தை உண்டு பண்ணிடுவது அறியாமை இருக்கு மறுபடியும் அதுக்கு உபாயம் என்ன எந்தெந்த உயிர்களுக்கு நீ தீமை செய்தாயோ உயிரினங்கள் தீமை செய்ததால் மூர்க்கத்தனமும் அறியாமையும் மூடத்தனமும் பொண்டாத காமிவறியும் பொருள் வரியும் கொடுமைகள் நிறைந்த மனிதாக இருக்கின்றாய் நீ கேட்கின்ற நியாயம்தான் நடிகனுக்கு ஞான சித்திகள்னு கேட்கின்றாய் அதே சமயத்தில் பல உயிர்கள் நீ நீடு வாழ வேண்டும் என்று வாழ்த்து வாழ்த்தது பல உயிர்கள் உன்னை நீடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தியது வாழ்த்த வேண்டும் மனமாற உன்னை பாராட்ட வாழ்த்த வேண்டும் பாராட்ட வேண்டும் அதுக்கு என்ன செய்வேன் கேட்டான் அதுக்கு நீ தான் ஆறு செய்ய வேண்டும் அதுக்கு என்ன செய்ய வேண்டும் எனக்கு பரிபக்குவம் தர வேண்டும் நான் எல்லா உயிர்களுக்கும் அப்ப நான் வேண்டுதலுக்கு தருள் புரிய வேண்டும் நான் ஆறு எல்லாம் அன்பு செய்தல் வேணேன் என்னைய வேண்டுகோள்னா நீ சொன்னது போல் கேட்கின்றேன் நீ எல்லா உயிர்களுக்கும் அன்பு காட்ட சொல்கின்றாய் அதுக்குரிய அறிவு பரிபக்கம் எனக்கு இல்லை உன்னிடம் கேட்கின்றேன் அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிய வேண்டும் ஆறு உயிருக்கெல்லாம் அன்பு செய்ய எல்லா உயிர்களுக்கும் நான் அன்பு செய்தல் என்ன இந்த அன்பு செய்கின்ற நோக்கம் முன் செய்த பாவம் தீருன்னா பல உயிர்கள் பல உயிர்கள் பல உயிர்கள்ட்ட அன்பு காட்ட அன்பு காட்ட முன் செய்த பாவம் தீரும் பாவம் தீர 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 சிறப்பறிவு வரும் சிறப்பறிவு துணை இல்லாமல் ஒருவன் ஜென்மத்தை கடைத்தேற்ற முடியாது அப்போ என்ன செய்ய வேண்டும் ஆசானி கேட்க வேண்டும் அவர் கேட்டார்களா கலா ஆசான் எல்லாமே அருள் பரிஜோதையானே அவர் கேட்கிறார் எல்லா உயிருக்கும் அன்பு செய்ய வேணும் அருள் செய்யணும்னு கேட்டார் இப்போ நாம் கேட்கின்றோம் நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும் எதற்கு அருள் செய்யணும்ண்ணா நான் உயிரினங்களுக்கு அன்பு காட்ட வேண்டும் நான் பொறால் உண்ணுகின்றேன் பொய் சொல்லுகின்றேன் ஒரு பொருள் உண்ணுகின்றேன் பொய் சொல்லுகின்றேன் ஏன் பொருள் விரும்புகிறேன் அப்போ இது எல்லாம் அரசாணி கேட்கும் பொறால் விரும்புகின்றேன் இப்பெல்லாம் சொல்லணும் இப்படியெல்லாம் வந்து என்னிடம் இருக்கின்றதே எப்படி நான் முன்னேறுவேன் அதுக்கு நீதாரூட்சின்னு கேட்போம் அப்போ செல்வனில் பெருக வேண்டும் வறுமை தீர வேண்டும் வறுமை தீர்றது செல்வனில் பெருக வேண்டும் செல்வனில் பெற்றால் ஏழை எளிய மக்கள் கொடுத்து அன்னதானம் செய்து ஏழை எளிய மக்கள் குறைகள் தீர்த்து அது மூலமாக நான் ஆசை பெற வேண்டும் முதல் கடவுளால் படைக்கப்பட்ட உயிரங்கள் மனமாறு வாழ்த்தினால் அன்றி உறவும் கடவுளாக முடியாது அப்போ ஆசான் தருகிறான் வறுமை தீர்ந்தது அறிவு வந்தது சொல்லம் பெறுகிறது நல்ல சிந்தனை வந்தது நல்ல நட்பு கிடைக்கும் நல்ல நட்பு அடைக்கும் நல்ல சிந்தனை வந்தால் நல்ல நட்பு தானே வரும் அப்போ அது ஆசான அணுவணுவாக அத்திருமாதேவா மாணிக்க வாசகர் ராமலிங்க சாமியில் இப்படி அணுவணுவனுவாக கடுகு கடுகு கடுகாக அவர் ஆசி வரும் ஆசி வர வர நல்ல சிந்தனை வரும் நல்ல சிந்தனை வந்தால் தயால சிந்தை தானே வரும் தயால சிந்தையினாலே நல்லது நடக்கணும் இப்படி ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து தொடர்பு கொள்ள தொடர்பு கொள்ள இந்த முன் சேத வினைகள் தீரும் வறுமை தீரும் தயசிந்தை வரும் அன்னதானம் செய்து தான தர்மம் செய்து ஜென்மத்தை கடைத்திட்டுக் கொள்ளலாம் அப்போ பூஜை செய்தால் செல்வம் பெருகும் அதே சமயத்தில் தியானம் செய்ய வேண்டும் மனிதனாக பிறந்தால் ஜென்மத்தை கடைத்தெற்றுக் கொள்ள வேண்டும் மனிதனாக பிறந்தால் ஜென்மத்தை கடைத்தெற்றுக் கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் வரும் இந்த ஆர்வம் வருவதற்கே ஆசி வேண்டும் என்ன சொன்னால் பூஜை செய்ய முடியாது பத்து நிமிஷம் பூஜை செய்யாத முடியாது அதே சமயத்தில் அது மாதிரி தடைகள் வரும் பூஜை செய்ய தடைகள் வந்தாவே தெரிஞ்சுக்கணும் விண்ணப்பிருக்குண்டு பாஷாணி கேட்கணும் பூஜை செய்யனால் முடியல நீ தான் அருண் கேட்கணும் அப்போ என்ன செய்வார்கள் ஒவ்வொன்றாக கேட்டுக்கிட்டே வரணும் என்னை பற்றி நான் உணர வேண்டும் என்னை போது நிச்சயம் உன்னை நான் உணர வேண்டும் அப்போ என்னை பற்றி உணர வேண்டும் அப்படி பூஜை செய்யணும் இப்படியே தொடர்ந்து கேட்டு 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 ஆசி பெற்று பெற்று தான் ஒரு மனிதன் கடைத்தேற முடியும் மனிதனுக்கு தான் இந்த வாய்ப்பு இருக்குது மனிதனுக்கு தான் இந்த இடங்களையும் பெண்களையும் புறுமைத்து ஒடுக்குதற்கு ஒரு மயிலலை போன்ற புருமத்தி சுளிமனை அந்த மயிலலை போன்ற இடத்தில் அந்த மயிலலை போன்ற நரம்பு அது பெருமனரும் சொல்லுவான் அவையார் சொல்வார் அந்த அவையாரும் சொல்லுவார் அந்த நரம்புகள் பற்றி எழுபத்தி ஈராயிரம் எழுபத்தி ஈராயிரம் நாடி அவற்றுள் முழுபத்து நாடி முதலுமா நரம்பெண்ணும் நாடி இவையனுக்கெல்லாம் உரம் பெறும் நாடி ஒன்றுனார் அவையார் அப்படி புருவமத்திக்கும் மூலாதாரத்துக்கும் தங்கியிருக்க நரம்பு வழியாக இந்த காற்று செல்ல வேண்டும் இந்த ரெண்டு காற்றும் சேராமல் அங்கே போக முடியாது அப்போ அவர் என்ன செய்வார்கள் அந்த மாதிரி வாய்ப்பு உருவாக்கி தருவார்கள் இப்படி எல்லாம் அவங்க ஆசி ஒரு நாள் இல்லை இரண்டு நாள் இல்லை தொடர்ந்து கேட்க வேண்டும் கேட்டுக்கிட்டே வந்தால் எல்லா பாவம் தீரும் வினை தீராமல் ஒன்றுக்கு அறிவு வேலை செய்யாது வினை தீர்ந்தது பெரியோருக்கு ஆசி கிடைத்தது அறிவு வந்தது ஆன்மாய் பற்றி அறிந்து கொண்டான் ஆன்மாவுக்கும் உடம்புக்கும் சம்பந்தம்லாம் இருக்கின்றது சேர்க்க கற்றுக்கொண்டான் என்று புறமைத்தில் காற்று ஒடுங்கியதோ அன்று முதல் என்னாகினார் நம்மை தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்ட இந்த தேகத்தை ஜென்மா ஜென்மங்களாக பல கோடி ஜென்மங்கள் பல லட்சம் கோடி ஜென்மங்களாக வஞ்சிக்கப்பட்ட இந்த உடம்பை அந்த உடம்பை மாட்டுவார்கள் நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கிடந்தார் சிவபுராணத்தில் நேச அருள் புரிந்து அப்போ வஞ்சிக்கப்பட்ட உடம்பை என்ன செய்வார்கள் தலைவன் ஆசி ஞானிகள் ஆசி என்ன செய்வார்கள் தொடர்ந்து அருள் செய்தார்கள் நேச அருள் புரிந்து அருள் புரிந்து சொல்லவில்லை மனமோந்து அருள் செய்தார் நேச அருள் என்பது மனமிகுந்து கருணையோடு அருள் செய்தால் நெஞ்சில் வஞ்சங்கடும் நெஞ்சில் வஞ்சம் என்ன காரணம் வஞ்சம் இருப்பதற்கு என்ன காரணம் இந்த உடம்பு உடம்பு வஞ்சனை உடம்பு செய்த குற்றம் இல்லை உயிர் செய்த குற்றமா இல்லை இயற்கை செய்த குற்றமா இல்லை உடம்பில் வஞ்சனை இருக்கு என்ன இருக்கா வஞ்சன் என்ன ஐயா இந்த தேகத்துடைய இயல்பே வஞ்சம் தரும் இந்த தேகத்துடைய இயல்பே அறியாமை உண்டு பண்ணும் எதுதெல்லாம் அழியக்கூடியதோ அதெல்லாம் பற்றி இரும்பு மாதிரி உடும்பு மாதிரி பிடிச்சிக்கு மனசு எது எது அழியக்கூடியதோ தான் இருக்காமல் பிடித்து கொள்ளும் அப்போ நேச அருள் புரிஞ்சு நெஞ்சம் வஞ்சம் கெடுன்னு நேச அருள் புரியாமல் அதை அத்து மாணிக்க சொல்றார் உன்னுடைய ஆசை இல்லாமல் முடியாதுன்றார் அப்போ நெஞ்சில் வஞ்சம் கிடைய வேண்டும் வஞ்சத்துக்கு காரணம் உடம்பா உயிரா இயற்கையா செயற்கையா சுற்றுப்புற சூழ்நிலையா இல்லை முன் செய்த வினையா எல்லாம் ஒன்று தான் இப்படி ஆய்ந்து பார்க்கும்போது வினைக்கு காரணம் அறியாமை முன் உடம்பு காரணம் தான் உடம்பு என்ன செய்ய உடம்புக்கு உடம்புடைய இயல்பை அறியாமல் இருக்கத்தான் செய்யும் அப்போ என்ன செய்கிறார்கள் ஞானிகள் தை கருணை கொண்டு அருள் செய்தால் இந்த வஞ்சம் கெடுனார் வஞ்சம் கெடுதா இதயத்தில் வஞ்சம் கெடுதா இல்லை உடல் வஞ்சம் கெடுதாண்ணா உடம்பு வஞ்சம் கட்டினா வஞ்சம் உடம்பு இருக்க வஞ்சகம் உடம்பு இருக்க மோசம் தீர்ந்தால் உடம்புல இருக்க களிம்பு தீர்ந்தால் உடம்புல அழுக்கு தீர்ந்தால் உடம்பு இருக்க நச்சுத்தன்மை தீர்ந்தால் உடம்புல மும்மளமாகி சேட்டை நீங்கினால் வஞ்சம் கெடும் அப்போ தேகத்தில் வஞ்சம் நீங்குது தேக வஞ்சனை நீங்கியது தேகத்தின் வஞ்சனை நீங்கியது எல்லாம் வல்ல இயற்கையால் படைக்கப்பட்ட இந்த உடம்பு இருக்க வஞ்சனை தீர்ந்தது அருள் வந்ததுதான் அப்ப அப்போ வஞ்சனை தீராமல் ஒருவனுக்கு உடல் வஞ்சகம் தீராமல் உடல் தன்மை உடல் நச்சுத்தன்மை தீராமல் நெஞ்சியில் வஞ்சம் கிடாது அப்போது ஏன் ஒரு குறாமை கொடூரமான எண்ணம் யாரும் எதை பேசினால் அது ஆயுள் முறும் மறக்க மாட்டான் ஒருவன் எடை பேசிட்டால் மனசுலேயே வச்சுருப்பான் ஏன் ஏ அவன் பெரியவங்களாம் அப்படி வச்சிக்க மாட்டான் எப்பா அவள் ஏதோ பேசினா மறந்து கொள்ள ஐயா நான் என்ன பாவம் செஞ்சேன் ஏன் என்னை போட்டு பிடிச்சி சித்திரவதை பண்ணுறேன் அவள் ஏதோ பேசுனான் பேசிட்டு போயிட்டான் அது விடாமல் நினச்சிக்கிட்டே இருக்கும் அப்போ அது மாதிரி குரோதங்கள் அது வஞ்சனை அதே சுமித்ரா அந்த பக உணர்ச்சி அதை நீங்க வேண்டும் அப்போ அது நெஞ்சில் வஞ்சங்கிடாமல் நிச்சயமாக பக உணர்வு நீங்கார் அதான் களிம்பொருத்தான் நீங்கள் கண்ணுதன் எந்தினார் அப்போ களிம்பு என்பது உடம்புல இருக்கிற இயல்பாக தோன்றப்பட்டது ஆண்பால் ரெண்டு பேர் சேர்ந்ததுனால பெண் பாலூவில் சுரோணிதமும் ஆண் உள்ள சிக்கிலமும் இரண்டும் சேர்ந்ததால் இந்த களிம்பு இருக்க தான் செய்யும் இந்த களிம்பு அறியாமல் உண்டு பண்ணும் ஏன் இந்த களிம்பு தந்தா என்ன எனக்கு இந்த மாதிரி களிம்பு உடம்பை காமத்தை கே தந்தாண்ண தம்பி மகனே இந்த உடம்பு இல்லைன்னா அந்த உடம்பு வராது இந்த தேகம் மாறி இந்த தேகம் உனக்கு கொடுத்ததே ஆண் பெண் சேர்க்கையால் வந்த தேகத்தை பத்து மாதம் தீட்டு வெளியாகாமல் இந்த இந்த உடம்பை கொடுத்ததே சாதாரண நினைக்காது இந்த உடம்புக்குள்ளே ஒரு அற்புதம் இருக்குது இந்த உடம்பு உமி உள்ளே இருப்பது அரிசி இந்த உமி இல்லைன்னா அந்த உயிர் தோன்ற முடியாது ஆகவே இந்த உடம்பு துணை கொண்டு அந்த உடம்பை பருணினார் அப்போ வஞ்சி நஞ்சில் அதாவது களிம்பருத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி களிம்பருத்தான் அருள் கண்ணு விழிப்பித்து களிம்பணுகாத கதிரொலி காட்டி பவளம் பதித்தான் பதினார் அப்போ அவங்கெல்லாம் பெரியவங்க என்ன செய்கிறார்கள் இயல்பாக வந்த இந்த தேகத்தை அவங்க என்ன செய்கிறார்கள் திலை திருவள்ள துணை கொண்டு அன்னதானம் செய்து ஜனம் தியானம் செய்து அன்போடு நடந்து குரோதங்கள் வஞ்சனையற்று தினமும் பூஜை செய்தனால் அந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லுவான் அப்படி இருந்தால்தான் இந்த நிலை இல்லைன்னா சினம் மாறாதுன்னு சொல்லுவான் சினம் அதை குணமென்னும் குன்றேறி நின்றார் வல்லுவன் சொல்லுவான் குணமென்னும் குன்றேறி நின்றார் எந்த நிலையில் இருப்பவர்கள் சினம் கனமே குணமென்னும் குன்றே நின்றார் வெகுளி கனமையும் காத்தடியதுதான் ஒரு வினாடி விட இதயத்தில் வஞ்சனை இருக்காது பெரியோர்கள் எந்த நிலை உள்ளவர்கள் இதயத்தில் தகமை உணர்ச்சியே இருக்காது இதை பேசுனான்னு தள்ளுறான் அப்போதையே மறக்கக்கூடியவன் குணமென்னு குன்றே நின்றா உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் கோபம் வந்தா கோபம் தான் அந்த கோபத்தை சனப்பொழுதும் அட கனப்பொழுதும் இதயத்தை வச்சிருக்க மாட்டான் அந்த நிலை வரும் வரையில் பாடுபடத்தான் வேண்டும் அந்த நிலையை நம்ம வருமா பத்தாண்டுக்கு முன்னே பேசியது இப்போ நினச்சிட்ருப்பான் இந்த வாய்ப்பரும்போது அவனை கருவறுக்கணுன்றான் என்னடா போடாத பெரியவங்க சொல்லுவாங்க பொருத்தல் இறப்பினை என்றும் மல்லுவன் சொல்லுவான் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனேனும் நின்றுனா வரம்பு கடந்து ஒருத்தன் திட்டினால் இறப்பு என்பது வரம்பு கடந்து வரம்பு கடந்து ஒருத்தன் நம்ம இடறி பேசினால் இடையினால் அதை அப்போதே மறந்து கொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனும் என்றான் ஒரு பேசினால் வரம்பு கடந்து நம்மளை எடறி பேசுகிறான் கொடூரமான வார்த்தையை பயன்படுத்துகிறான் அதை மறக்கணும் அதை மறந்து விடுவது அதோட நன்றி புருத்து கொளுதல் பண்பு அதனை மறப்பது விட பண்புன்னா இந்த பண்பு எப்போ வரும் பகையோ பகை உணர்ச்சிகள் இல்லாத இருக்க வேண்டாம் எப்போ வரும் தகமை பெரியோர்கள் ஆசை இல்லாமல் நிச்சயமாக இந்த பகை உணர்ச்சி நீங்காது எல்லாம் தொடர்ந்து பேசிகிட்டே போகலாம் ஆகவே எப்படி இருந்தாலும் இப்போ நம்ம பாராயணம் கேட்குறோம் எதுக்கியா பாராயணம் கேட்குறோன்னா அப்போ நெஞ்சில் வஞ்சம் கெடுனப்பா வறுமை தீரணும் பகை உணர்ச்சி இருக்குது இந்த பகையே அடை நாம பகை இல்லையா நம்ம வளர்ச்சி விரும்பாதான் இருப்பான் நல்லவா அவன் நமக்கு அடியூர் செய்வான் என்ன செய்யணும் அப்போ ஆசானை கேட்கணும் அடியன் பகையற்று வாழ வேண்டும் மற்றொரு மீது நான் குறை காணாது இருக்க வேண்டும் எனக்கு நானும் பிறருக்கு வஞ்சனை செய்யாமல் இருக்க வேண்டும் பிற எனக்கு வஞ்சனை செய்யாமல் இருக்க வேண்டும் எக்காரத்தை மட்டும் பகை உணர்வு எனக்கு இருக்கக்கூடாதுன்னு ஆசானே கேட்கணும் எனக்கு நல்ல மனசு வேணும்னு கேட்கணும் இதெல்லாம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வரணும் கேட்க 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 அணுவணுவாக கடுகு அடுக்காக தான் நம்ம முன்னேற முடியும் ஆகவே இப்போ பரையானு கேட்டிருக்கிறோம் இதெல்லாம் பெரியவங்க அதெல்லாம் முற்றுப்பட்ட முனிவர்கள் ஞானிகள் ஆகவே தின தினமும் கிளைவிற்கு அவர் பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது திருமந்திரம் அருப்பா ஏதோ படித்து பெரிய ஒரு ஆசி பெறணும் பார்க்குறார்கள் நூலகத்தோடும் பார்க்குறார்கள் பார்த்து ஆசை வீழ்ந்து வணங்குறோம் ஆசைப்படுறோம் ஏதோ இந்த இல்லறத்தை செம்மையாக நடத்துகிறோம் நோய் இல்லாமல் இருக்கலாம் வறுமை இல்லாத இருக்கலாம் தொட்டு தொடங்க வேண்டும் மன அமைதி இருக்கும் எல்லா நட்பு நல்லா நட்பு பெருக்கும் என்று சொல்லி சாந்தம் வேண்டும் இதயத்தில் எவ்வளோதான் செல்வம் இருந்தாலும் மனசில் கவலையோடு இருக்கக்கூடாது மன சாந்தத்துக்காக தான் இது போன்ற நூல்களை இது படித்து பாராயணம் செய்கிறார்கள் அதை நாம் கேட்க வேண்டும் செய்கிறது தொட்ட தொடங்கு சொல்லி இது நேரவர்களும் கேட்டு இருந்தான் நான் அது அறியாமை கல் போதிய கல்வி இல்லாதவன் நான் நான் பேசியது சில தகுதி இருக்க தான் செய்யும் அதை வந்த பெரியோர்களும் தாய்மாரும் பொறுத்து கொள்ள வேண்டும் இங்கே இங்கே உணவு ஆசான் ஞானபண்டிதனும் அருணகிரிநாதனும் தேவனும் சுப அகத்தீஸ்வரம் பார்க்கப்பட்ட பிரசாதமாகும் அது ஒரு இப்படி உணவு சாப்பிட்டால் நீடி ஆயிலும் குறைவில்லா செல்வம் உண்டாகும் இது ஆசான் இது புலிப்பானி சித்தருடைய வாக்காகும் ஆகவே நீங்கள் எல்லாம் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு எல்லா நலமும் வளமும் பெற்று நீடு வாழ என்று மனமாற வாழ்த்து முடிக்கிறேன் வணக்கம் வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவன் தார் வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவன் தார் வாழ்கவே மலமிலான் பாதமே